கும்பமேளாவுல குவிஞ்ச குப்பைகள். அரசு சொன்னது ஒண்ணு, நடந்தது வேற ஒண்ணு. நம்பவே முடியாத உண்மை. நாற்பத்தி ஐந்து நாள், நாலாயிரம் ஹெக்டேர், ஆறரை கோடி பக்தர்கள்னு பிரம்மாண்டமா நடந்த கும்பமேளா. ஒன்றரை லட்சம் கழிப்பறைகள், பதினைந்தாயிரம் துப்புரவு பணியாளர்கள்னு ஏற்பாடு பண்ணியும் முப்பது ஆயிரம் டன் குப்பை சேர்ந்துச்சு. இந்த குப்பைகள்லாம் என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்க ஒரு டயப்பரையும் பிளாஸ்டிக் சிப்ஸ் பாக்கெட்டையும் ஜிபிஎஸ் போட்டு ட்ராக் பண்ணியிருக்காங்க. டயப்பர் அழிய ஐநூறு வருஷம் ஆகும், மத்த பிளாஸ்டிக் இருபதுல ஐநூறு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாற்பத்தி அஞ்சு நாள்ல எல்லா குப்பையும் காலி ஆகிடும், மக்கும் குப்பையிலிருந்து உரம் போடுவோம், மத்ததை எரிப்போம்னு. ஆனா ஜிபிஎஸ் ட்ராக் பண்ண டையப்பர் நூத்தி பதினான்கு நாள் ஆகியும் அங்கேயே தான் கிடக்கு. நம்ம ஊர்ல குப்பைகளை எப்படி மேலாண்மை பண்றாங்கன்னு ஒரு கேள்வி வரலையா? இங்கேயும் இதே மாதிரி வாக்குறுதிகள்லாம் நடக்குதான்னு யோசிக்கணும். பிபிசி டீம் போய் பார்த்தப்ப அங்க பக்கத்துல இருந்த கிராமத்து மக்கள் உரத்துல பிளாஸ்டிக் கலந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பழைய குப்பைதான் பத்து வருஷத்துல மண்ணா மாறிடும்னு அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனா வீடியோல பார்த்தா மண்ணா மாறினதுலயும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், கவர்கள்லாம் அப்படியே இருக்கு. இது நம்ம தெருவுல கிடக்கிற குப்பையை அப்படியே மூடி மறைக்கிற மாதிரி இருக்குல்ல. அரசு திட்டங்கள்ல இந்த மாதிரி குளறுபடிகள் நடக்கிறது நம்ம எதிர்கால சந்ததிக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க. குப்பைகளை ஒழுங்கா அப்புறப்படுத்தாததுனால நிலத்தடி நீர், மண் எல்லாமே பாதிக்கப்படும். உண்மையிலேயே அறிவியல் பூர்வமா குப்பை மேலாண்மை நடக்குதா, இல்ல வெறும் கணக்கு காட்டுறாங்களா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.